பரமார்த்த குருவின் கதைகள். குருவே, எனக்கு கோபம் வருது. ஒரு நாள் ஒரு சீடன் பரமாத்ம குருவிடம் வந்து, குருவே, எனக்கு எப்பொழுதும் கோபம் வந்து விடுகிறது. அதை எப்படி கட்டுப்படுத்துவது என்று கேட்டான். குரு சிரித்துக்கொண்டு, சரி, நீ ஒரு பானையை உடைக்க முடியுமா என்று கேட்டான். சீடன் திடுக்கிட்டு, என்ன குருவே, அது எதற்கு என்றான். சொல்கிறேன், நீ ஒரு பானையை எடு, அதில் ஒரு கல்லை போடு, பிறகு அந்த பானையை உடை என்றார் குரு. சீடன் தயங்கினான். ஆனால் குருவே, பானை உடைந்தால் அதில் என்ன பயன்? குரு புன்னகைத்தார். அதுதான் உன் கோபம். நீ எதிரியை உடைக்க முயல்கிறாய். ஆனால் உன் மனதில் பானை முதலில் உடைகிறது. சீடன் விழித்துக் கொண்டான். அப்படியா? அதாவது கோபத்தால் எனக்கே தீங்கு வரும். ஆம், கோபம் வரும்பொழுது ஒரு குளத்தில் கல்லை எறி. அலைகள் அடங்குவதை பார். அதுபோல உன் கோபமும் அடங்கிவிடும் என்றார் குரு. சீடன் முழு நம்பிக்கையோடு மறுநாள் குளத்திற்கு சென்றான். கோபம் வரும்போதெல்லாம் கல்லை எறிந்தான். ஆனால் ஒரு நாள் அவன் கோபத்தில் குளத்தில் இருந்த ஒரு பாம்பின் மீது கல்லை வீசினான். பாம்பு கோபத்துடன் அவனை துரத்தியது. சீடன் ஓடி குருவிடம் வந்து, குருவே, உங்கள் உபதேசம் தப்பு. கல்லை எறிந்ததால் பாம்பு என்னை கடிக்க வந்தது என்று அலறினான். ஒரு பெருமூச்சு விட்டு, அப்பா, நான் குளத்தில் கல்லை எறியுங்கள் என்றேன். ஆனால் பாம்பு இருக்கின்ற இடத்தில் எறியலாமா என்றார். சீடன் தலையை சொரிந்து கொண்டான். ஓ, அதைத்தான் நீங்கள் சொன்னீர்கள். குரு சிரித்தார். கோபத்தில் எதையும் செய்யாதே, முதலில் சிந்தித்து பார், பிறகு செயலில் காட்டு என்றார். குருவே, எனக்கு பசி. மற்றொரு சீடன் எப்பொழுதும் பசியை பற்றி புலம்புவான். ஒரு நாள் அவன் குருவிடம், குருவே, எனக்கு எப்பொழுதும் பசி தாங்க முடியவில்லை என்றான். குரு சொன்னார், நீ இன்று முழு நாளும் உண்ணாமல் இரு. சீடன் அதிர்ச்சியடைந்தான். என்ன, பசியை தீர்க்க உண்ணாமல் இருக்க சொன்னீர்களா? குரு தலையாட்டினார். இல்லை, நீ உண்ணாமல் இருந்தால் உணவின் மகிமை புரியும். சீடன் ஒப்புக்கொண்டான். மறுநாள் அவன் ஒரு வேளை கூட உண்ணவில்லை. மாலையில் அவன் பசியால் துடித்தான். குரு அவனை அழைத்து, இப்பொழுது எப்படி இருக்கிறது என்றார். குருவே, நான் இறந்து போகிறேன் என்றான் சீடன். குரு ஒரு வாழைப்பழத்தை எடுத்து கொடுத்தார். சீடன் அதை விழுங்கிவிட்டு, இதுதான் என் வாழ்க்கையின் சுவையான உணவு என்றான். குரு சிரித்தார். நேற்று வரை நீ இந்த வாழைப்பழத்தை கூட மதிக்கவில்லை. இன்று பசியால் ஒரு பழம் உனக்கு அமிர்தமாக தெரிகிறது. சீடன் தலைகுனிந்தான். ஆமாம் குருவே, நன்றி அறிவு இல்லாதவர்களுக்கு எதுவும் போதாது என்றான். பரமார்த்த குருவின் நகைச்சுவை கதைகள் வேடிக்கையாக இருந்தாலும் ஒவ்வொன்றிலும் ஒரு ஆழமான பாடம் உள்ளது. அவர் எளிய உதாரணங்களால் மக்களுக்கு உண்மைகளை போதிப்பார். ஜீவனில் சிரிக்க கற்றுக்கொள், ஆனால் அதிலிருந்து கற்றுக்கொள் என்பதே அவரது செய்தி.
கோபம், பசி, ஆசை இவற்றை கட்டுப்படுத்து. வாழ்க்கை சிரிப்புடன் வாழ். இப்படி பரமார்த்த குரு எல்லோருக்கும் நல்ல பாடங்களை எளிய நகைச்சுவையுடன் சொல்லி மகிழ்விப்பார். இதே போல சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்போ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில சந்திக்கலாம். பாய்.